நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல சுந்தரையா ராஜலக்ஷ்மின்ற அம்மா விவசாயம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சுந்தரையா பரம்பரை பணக்காரரு. விவசாய வேலை செஞ்சாலும் பெருசா அவங்க சம்பாரிச்சு பணக்காரங்களா இருந்தாங்க. யாருக்கு என்ன உதவினாலும் செய்வாரு. அந்த ஊர்ல எல்லார்கிட்டயும் அவருக்கு பேரும் புகழும் இருந்தது. சுந்தரையாக்கு அஞ்சின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஃபாரின்ல இருக்கான். ஒரு நாளைக்கு ராஜலக்ஷ்மி அம்மா வீட்டு திண்ணையில உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சுந்தரையா,
என்ன ராஜலட்சுமி, காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேனே, எதை பத்தி இப்படி தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? என்ன அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க? சொன்னாதானே தெரியும்.
அப்படின்னு சுந்தரையா ராஜலக்ஷ்மி அம்மாவை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவங்க எந்த பதிலும் சொல்லல. அவங்களுக்கு கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. அவங்க அதை அடக்கிட்டு இருந்தாங்க, சுந்தரையா பார்க்க கூடாதுன்னுட்டு. அவங்க அப்படி இருக்கிறத பார்த்து சுந்தரையா அவங்கள உலுக்குனாரு. அப்ப கண்கள்ல இருந்து தண்ணீர் கொட்டவும்,
ராஜலட்சுமி என்னாச்சு? எதுக்கு இப்ப இப்படி அழுதுட்டு இருக்க? கண்ணுல இருந்து தண்ணி வருது. நான் கேட்டதுக்கு என்ன பதில்? ஏன் இப்படி இருக்க? என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே தெரியும் எனக்கு.
சுந்தரையா அப்படி கேட்கவும் உடனே ராஜலக்ஷ்மி அம்மா ஓன்னு அழுதாங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க உண்மையிலே. நீங்க எனக்கு கணவரா கிடைச்சதுக்கு. இன்னி வரைக்கும் என்னோட பிறந்த வீட்டு ஞாபகமே வராம என்ன அவ்வளோ நல்லா பாத்துக்கிறீங்க, சந்தோஷமா வச்சுக்கிறீங்க. எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும் நீங்க எனக்கு கணவரா அமையறதுக்கு. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. அதை தாங்க நான் இவ்வளோ நேரம் நினைச்சேன்.
ஐயோ ராமா, இதுக்குதான் நீ இவ்ளோ நேரம் அழுதுகிட்டு இருந்தியா? இப்ப என்ன ஆச்சுன்றதுக்காக இப்படி எல்லாம் யோசிச்சு அழுதுகிட்டு இருக்க? அதுக்கான அவசியமே இல்ல. சின்னதுல இருந்து எல்லாரோடையும் நீ வளர்ந்த. நான் இங்க உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு தான் நம்புறேன். நீ எனக்கு, நான் உனக்குன்னு வாழ்ற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. அதை நினைச்சு பாரு.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன். ஆனா நீங்க அதுக்கு எதுவும் சொல்லாம ஒழுங்கா என்னன்றதை கேட்கணும். கேட்டுட்டு நான் ஆசைப்படுறத செஞ்சு கொடுக்கணுங்க. நீங்க அதை தடை சொல்லக்கூடாது.
கண்டிப்பா நீ என்ன சொல்றியோ நான் அதை கேக்குறேன். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க, நம்ம வர ஆண்டுல நம்மளோட அஞ்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு எங்க வீட்டு ஆளுங்களை கூப்பிடணும்னு ஆசைப்படுறேங்க. அதுக்கு நீங்க தடை சொல்லாம சரின்னு சொல்லணும்.
இங்க பாரு, நான் அவங்கள கூப்பிடுறதுக்காக எந்த தடையும் சொல்ல போறது கிடையாது. ஆனா ஏற்கனவே நம்ம வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிக்கெல்லாம் அவங்கள கூப்பிட தானே செஞ்சோம். அஞ்சி பிறந்தது கூட அவங்க எல்லாம் வரவே இல்லை. நமக்கு அவமானம் மட்டும்தான் மிச்சம். உனக்காக அஞ்சிக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கேன்றது உனக்கே தெரியும். இவ்ளோ வருஷம் ஆச்சு அஞ்சி பிறந்து வளர்ந்து ஃபாரினுக்கே போயிட்டான். அவங்க வந்து எட்டி கூட பாக்கல. இப்படி இருக்காங்களே, பழைய பகைய நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் அவமானப்பட்டுட்டு வர்றதுதான் எப்பயும் இருக்கு. சரி பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நீ ஆசைப்படுற. இந்த தடவை அஞ்சியோட கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பா அவங்கள கூப்பிடுற. ஆனா அதுக்கப்புறமும் அவங்க வரலன்னா எனக்கு எதுவும் தெரியாது. என்னால போய் போய் அவமானப்பட்டுக்கலாம் இருக்க முடியாது. நீ எதுவும் கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷங்க, நீங்க கூப்பிடுறேன்னு சொன்னதே எனக்கு நிம்மதிதான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஃபாரின்லேருந்து அஞ்சி அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு வந்திருந்தா. அஞ்சியோட கல்யாண டாப்பிக்கை எடுத்தாங்க அவங்க எல்லாரும். அப்போ அஞ்சி வந்ததை நினைச்சு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவனை ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பாக்குறாங்க. கல்யாண வேலைகளை ஆரம்பிச்சாங்க அவங்களோட வீட்டுல. அப்போ இப்படி பேசினாங்க ராஜலட்சுமி. என்னங்க மறந்துட்டீங்களா?
நான் உனக்கு கொடுத்த வாக்க மறக்கல ராஜலட்சுமி. நீ ஆசைப்பட்ட மாதிரி உங்க வீட்டு ஆளுங்களை கூப்பிடணும் அதானே? நான் கண்டிப்பா போய் கூப்பிடுறேன்.
உடனே ராஜலட்சுமி அம்மா ரெடியாகி கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு ராஜலட்சுமியும் அப்புறம் அவங்க கணவரும் சேர்ந்து ராஜலட்சுமி அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. ராஜலட்சுமியும் அவங்க கணவரையும் பார்த்தோன்னே அவங்க அண்ணன் சூரியம் அப்புறம் அவங்க அண்ணி ரஜினி உடனே கதவை சாத்தி தாப்பால் போட்டுட்டாங்க. அவங்களுக்கு கஷ்டமா இருந்தது அது. அண்ண, அண்ணி, எப்படியாவது கதவை திறங்க ப்ளீஸ். என்னோட பையன் அஞ்சிக்கு கல்யாணம் ஆக போகுது. உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் அவனுக்கு இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். குடும்பம் ஒன்னாகணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்காக கதவை திறங்களேன், அஞ்சிய வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணன் அப்படின்னு ராஜலட்சுமி எவ்வளவுதான் கதறினாலும் அவங்க வீட்டு கதவை திறக்கவே இல்லை.
சொன்னல அவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க, அவமானப்படுத்துவாங்கன்னுட்டு. இங்க வந்ததுக்கு நம்மளதான் சொல்லணும். நம்ம தேவையா அது?
என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. நான் நல்லது நடந்தா போதும், குடும்பம் ஒத்துமையா இருந்தா போதும்னு நினைச்சுதான் வந்தேன். என்னை மன்னிச்சிருங்கங்க
இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம வருத்தப்படணுன்ற அவசியம் இல்ல.
அப்படின்னுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சிக்கும் கீர்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கிராண்டா நடந்தது. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சிருவா கீர்த்தி. இதெல்லாம் பார்த்த ராஜலட்சுமிக்கு சந்தோஷமா இருந்தது. கீர்த்தி எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு நல்லா சந்தோஷமா எல்லாரையும் வச்சிருந்தா. அடடா கீர்த்தி, இவ்ளோ காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டியே, பரவாயில்ல. ஏமா இவ்ளோ சிரமப்படுத்துற? நீ படிச்ச பொண்ணு வேற, அதுவும் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற? அத்தை, இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அப்படியே கஷ்டமா இருந்தாலும் நான் இதெல்லாம் பழகிட்டேன். அம்மாக்கு வீட்டு வேலை செஞ்சுட்டே தான் நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். அதனால இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை. அங்க அம்மாவுக்கு செஞ்சு இங்க உங்களுக்கு செய்ய போறேன், அவ்வளோதானே. இதுல எனக்கு சந்தோஷம்தான். இது நம்ம குடும்பம், நம்ம வீடா நம்ம நினைக்கணும். இந்த காலத்துல உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம். இப்படி மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராஜலட்சுமியும் கீர்த்தியும் ரொம்ப ஒத்துமையா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடந்துப்பாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கீர்த்தி, அத்தை பேசிக்கிட்டே இருந்ததுல மறந்துட்டேன் பாருங்களேன். உங்க பையன் அங்க சிட்டில வீடு வாங்கியிருக்காருல்ல, அதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு நல்ல நாள் குறிக்க சொல்லி பண்டிதர்கிட்ட போனாராம். நாளைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்புறம் யார் யாரை கூப்பிடணும்னு சொல்லுங்க.
அப்படியா? நாளைக்கு தான் நல்ல முகூர்த்தமா? அப்பனா உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லு, அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் கூப்பிடலான்னு. சீக்கிரம் போய் எல்லாரையும் கூப்பிடணும். எல்லாருக்கும் சொல்றீங்க சரி, உங்க வீட்டு ஆளுங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா அத்தை? அது வந்து
அத நான் சொல்றேம்மா. உங்க அத்தை வீட்டு ஆளுங்க இருக்காங்கல்ல, உங்க அத்தை வீட்டு ஆளுங்க சரியான கஞ்சுங்க. எதுக்கும் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. மன்னிக்கிற ஒரு குணமே கிடையாது. யாரையும் மதிக்கவும் மாட்டாங்க. இப்படிதான் எங்க பார்த்தாலும் யார் எங்க ஃப்ரீயா குடுக்கறாங்களோ அங்கதான் போய் சாப்பிடுவாங்க. அப்புறம் கோவில் பிரசாதம் சாப்பிடுவாங்க. வீட்டுல கூட சரியா சமைக்க மாட்டாங்க. இப்படிதான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஒருத்தருக்கு உதவினா கூட வந்து செய்யவே மாட்டாங்கன்னா பாத்துக்கோ ஏன்.
அப்படின்னுட்டு அவங்களோட கல்யாணத்துல இருந்து நடந்த எல்லா கதையையும் கீர்த்தி கிட்ட சொன்னாரு அவரு.
உங்க அத்தை பேச்ச கேட்டுக்கிட்டு உன் கல்யாணத்துக்கும் அஞ்சு கல்யாணத்துக்கும் நாங்க பத்திரிக்கை வைக்க போகும்போது கூட எங்களை மதிக்காம கதவு தாள் போல் போட்டாங்க. எங்களை மதிக்கவே இல்லை தெரியுமா? அப்படிப்பட்ட ஆளுங்க.
மாமா, கிரகப்பிரவேசத்துக்கு அவங்களையும் கூப்பிடலாமே.
அம்மாடி, அந்த மாதிரி ஆளுங்க கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. அவங்கள கூப்பிடுறதை விட ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணாவாது புண்ணியமாவது சேருமா நமக்கு.
ஐயோ மாமா, அதுக்காக அப்படியே விட்டுட்டா எப்படி? அவங்கள மாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
அது என்னம்மா ஐடியா உன்கிட்ட இருக்கு?
நான் எப்படி இருப்பேன்னு கூட அவங்களுக்கு தெரியாதுல்ல. நான் வந்து ஏதாவது சொல்லி அவங்கள கூப்பிடுறேன். நீங்க ஊர்ல இருக்க எல்லாரையும் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுற வழியை பாருங்க. எப்படியாவது அவங்கள வர வைப்போம்னு நினைப்போமே. அவங்க வந்தா எப்படியாவது அத்தை சந்தோஷப்படுவாங்களே, அது போதும். சரிம்மா, எல்லாம் உன் இஷ்டம்தான். உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதையே செய்யு. அதுக்கப்புறமா கீர்த்தி அவங்க அத்தை வீட்டு ஆளுங்களோட அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு அவ யாரு, அவளோட டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்லாம கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டா.
யாருமா நீனு, எந்த ஊர்ல இருந்து வர? ஆனா கண்டிப்பா கிரக பிரவேசத்துக்கு வரோம்.
அதுவா அங்கிள், நாங்க பட்டணத்துல இருக்கோம். இந்த ஊரு எங்களோட பூர்வீகம். ஊர்ல இருக்க எல்லாரையும் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடணுன்றது எங்க ஆசை. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வராங்க, நீங்களும் வரணும் அப்படின்னு கீர்த்தி சொன்னா.
கண்டிப்பா வரோமா, ஏன் வராம இருக்க போறோம்
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னு நினைச்சாங்க ராஜலக்ஷ்மியும் கீர்த்தியும். அதே மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி சாப்பாடு எல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ ராஜலக்ஷ்மியோட அண்ணன் அண்ணி கூட அதை சாப்பிட்றதுக்கு அங்க வந்திருந்தாங்க.
பாத்தியா ராஜலட்சுமி, உங்க அண்ணன் அண்ணிய யார் வீட்டு கிரக பிரவேசம் கூட தெரியாம டைரக்டா வந்துட்டாங்க சாப்பிடறதுக்கு. ஒரு இங்கீதத்துக்காவது வந்து வாழ்த்துக்களை சொன்னாங்களா? அதுவும் இல்ல. இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரோமே, நல்ல ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வரணும்னு கூட இல்ல. இப்படி எல்லாத்துலயும் கஞ்சித்தனமா இருந்தா எப்படி? இப்படி இருக்காங்களே. நீ அதை சொல்லி அவங்களுக்கு அறிவுரை கூட கூடாது. அது சரி, நீ அவங்களோட பேசினா தானே அவங்க உங்ககிட்ட பேசவும் அவங்களுக்கு இஷ்டமும் இல்ல. என்ன பண்ணுவ?
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அதை பார்த்த ராஜலக்ஷ்மி ஓன்னு அழுதாங்க.
ஏன் அத்தை நீங்க இதை நினைச்சு கவலைப்படுறீங்க? மாமா சொன்னதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க அண்ணா அண்ணி இப்படி இருக்காங்களேன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. சீக்கிரம் நாட்கள் காலங்கள் மாறும். அவங்க உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற நாள் கூட வரும், நம்புங்க. சூரியம்க்கும் ரஜினிக்கும் ஒரே ஒரு பொண்ணு இருந்தா. அவ பேரு பாக்கியம். பாக்கியம்க்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு. அந்த பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா பாக்கியம்க்கு நடக்கல. ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் இவ வயசுல இருக்கவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா பாக்கியம்க்கு மட்டும் ஆல. இவங்க வீட்டுல வந்து பொண்ணு எடுக்கணும்னாலே எல்லாரும் பயந்தாங்க. ஒரு நாளைக்கு சூரியம் கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
அம்மாடி, என்னோட பொண்ணோட சின்ன பொண்ணா இருக்கிற எல்லாருக்கும் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நீ கூட நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியாமே. என் பொண்ணுக்கும் நல்ல இடம் இருந்தா சொல்லுமா, சந்தோஷமா இருப்போம் நாங்களும்.
அதை கேட்ட கீர்த்தி அவ மனசுக்குள்ள, ஆஹா, இதான் சரியான சந்தர்ப்பம், இவருக்கு எப்படியாவது பாடம் சொல்லி தரணும். அப்ப கீர்த்தி ஒரு சம்பந்தம் ஒண்ணு சொன்னா பாக்கியத்துக்காக. அந்த பையன் வந்து பாக்கியமா பார்த்தா. பாக்கியமா பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டு கல்யாண ஏற்பாடுகளை செஞ்சாங்க. ஆனா இவங்களோட கஞ்சித்தனத்தை எல்லாம் பார்த்தா அந்த பையன் கல்யாணம் நடக்கிற 2 நாள் முன்னாடி வந்து கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டான். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கல்யாணம் நின்னுச்சுன்னு தெரிஞ்சோன்னே ஒவ்வொரு மாதிரி பேசினாங்க. அப்போ கீர்த்தி அங்க வந்து, எதுக்குங்க இவளை இவ்வளோ பேசுறீங்க? அவரே பாவம் நொந்து போயிருக்காரு. ஒரு பொண்ணோட அப்பாவா ஏமாந்து போய் நிக்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு நம்ம ஆதரவா இருக்கணுமே தவிர இப்படி எல்லாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசுறதுல என்ன பிரயோஜனம்?
ஏமா, உனக்கு இவனை பத்தி என்ன தெரியும் சொல்லு? இவனுக்கு ரொம்ப திமிரு, கஞ்சித்தனமோ ஜாஸ்தி. யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டான். அவனுக்குன்னு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு தங்கச்சி தான். அவளை கூட கஞ்சித்தனத்தினால ஒதுக்கி வச்சிருக்கான்னா பாத்துக்கோ. இனி வரைக்கும் அவளை வீட்டுக்குள்ளேயும் சேர்க்கல, அவளோட பேசவும் இல்ல. இப்படிப்பட்டவனுக்கு எப்படி நடக்கும்?
அப்படியா சூரியம் அங்கிள், நான் உங்களை என்னென்னவோ நினைச்சேனே. பாத்தீங்களா, நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணை அழ வச்சோன்னா நமக்கு தான் அந்த பாவம் வந்து சேரும். அவங்கள நீங்க எவ்வளோ காயப்படுத்திருக்கீங்க, இவ்வளோ கஞ்சித்தனமாவா இருப்பீங்க எல்லாரும் சொல்ற அளவுக்கு. இன்னைக்கு பாருங்க, அது உங்க வீட்டு பொண்ணோட வாழ்க்கையே பாதிச்சிருக்கு. நம்ம உலகத்துல நிறைய பேர் இருக்கோம். எவ்வளோ பேர் எவ்வளோ நாள் எவ்வளோ நாளைக்கு ஒத்துமையா இருப்போம்னு கூட சொல்ல முடியாது. ஆனா கூட பிறந்த உறவுன்றது கடவுள் கொடுத்த உறவு. அதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எல்லாரோடையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சந்தோஷமா வாழணும். இதென்ன வாழ்க்கை.
அம்மா கீர்த்தி, நீ வயசுல சின்ன பொண்ணா இருந்தாலும் எனக்கு அறிவுரை நல்லா கூறிட்ட. என்னோட வீட்டுல இருக்கிறவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஆமா, இவ்வளவு நாள் நான் தப்பு பண்ணிட்டேன்.
உடனே சூரியம் ராஜலட்சுமியை பார்க்க ஓடி போனாரு.
என்ன மன்னிச்சிருங்க, இவ்வளவு நாள் நான் உங்களை காயப்படுத்திட்டேன்
அப்படின்னு அவங்க காலில் விழுந்தாரு.
என்னோட கஞ்சித்தனத்தினால நான் பெரிய தப்பையும் துரோகத்தையும் உங்களுக்கு நான் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
அந்த சமயம் அங்க வந்த பாக்கியலட்சுமி, அப்பா அப்பா எந்திரிங்க, நான் உங்களோட தங்கச்சியோட மருமக தான். விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, இனி எல்லாரும் ஒத்துமையா இருக்கிற வழியை பார்ப்போமே அப்படின்னு கீர்த்தி சொன்னா. அதுக்கப்புறமா பாக்கியம்க்கு தட்டி போன அதே சம்பந்தத்தை கொண்டு வந்து அந்த பையனுக்கும் பாக்கியம்க்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சா கீர்த்தி. கௌசல்யா அம்மா அவங்களோட சின்ன மருமக குசுமாக்கு வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்ச நாட்கள்லயே வீட்டில் எல்லா வேலையும் பழகிக்கிட்டா குசுமா. எல்லா வேலையும் அவளே செய்ய ஆரம்பிச்சா. அப்பதான் வெளியூர் போயிருந்த அவங்களோட பெரிய மருமக கீர்த்தியும் பையன் ராஜேஷும் வீடு திரும்பினாங்க. என்னப்பா, பிரயாணம் எல்லாம் நல்லபடியா இருந்ததா? எல்லா ஊரையும் சுத்தி பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்ததை எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஈவினிங் ஆனதும் அங்க வந்து உட்கார்ந்தாங்க. குசுமா அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்தா. அப்புறம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குசுமா, நீயா டீ போட்டு கொண்டு வந்தா? ஆச்சரியமா இருக்கே, பரவாயில்ல, டீ எல்லாம் போட கத்துக்கிட்ட. கொஞ்ச நாள் தான் நான் வெளியூர் போயிருந்தேன், அதுக்குள்ள இவ்வளோ மாற்றமா? ஆமாக்கா, எனக்கு டீ போடுறது சமைக்கிறது எல்லாமே அத்தை சொல்லி கொடுத்தாங்க. கீர்த்தியும் ராஜேஷும் வெளியூர் போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, அடுத்த டேர்னு குசுமாவும் ராகேஷும் போயிட்டு வரட்டும், அவங்களும் வெளியூர் போகணும்ல அப்படின்னு குசுமாவையும் ராகேஷையும் கூட வெளியூருக்கு அனுப்பியிருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்களோட வெக்கேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. குசுமா பாட்டுக்கு அவளோட வேலையில கவனமா பொறுமையா பண்ணிட்டு இருந்தா. ஆனா கீர்த்தி மட்டும் எல்லா வேலையும் கிடு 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 கட கட கடன்னு சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு இருந்தா. கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மருமகளும் வேலை செய்யறத பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கௌசல்யா அம்மாக்கு ரெண்டு மருமகள் என்ன பண்றாங்கன்றதுதான் வேலை. ஏன்னா அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, வேலை சரியில்லாம போயிடக்கூடாதுன்றதுல கவனமா இருந்தாங்க. அம்மாடி குசுமா, வீட்டு வேலையெல்லாம் நீ நல்லா தான் பண்ற. ஆனா பாரு, ரொம்ப பொறுமையா ரொம்ப ரொம்ப ஸ்லோவா பண்ற. காலையில டிஃபன் பண்ண சொன்னா மத்தியானம் சாப்பாடு தான் பண்ணிட்டு வந்து நிப்ப போல இருக்கு. அவ்வளோ பொறுமையா பண்ணா வீட்டுல எல்லாம் லேட் ஆயிடும். துணி துவைக்கிறது லேட் ஆயிடும், அயன் பண்றது லேட் ஆயிடும், சமையல் காலையில சாப்பிட வேண்டியவங்க சாயந்தரம் சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். டீ ஸ்நாக்ஸு டின்னருன்னு எல்லாம் லேட் ஆனா எப்படி? கிடுகிடுன்னு எல்லாத்தையும் பழகிக்கிட்டாதானே எல்லாரையும் பக்குவமா பாத்துக்க முடியும். நீ இந்த காலத்து பொண்ணு, சுறுசுறுப்பா இருக்கணுமே தவிர எங்களை விட ரொம்ப ஸ்லோவா இருக்கியேமா அப்படின்னுட்டு குசுமா கிட்ட சொல்லவும், குசுமா எவ்வளோதான் ஸ்பீடா பண்ணணும்னுட்டு என்னென்னவோ யோசிச்சு ட்ரிக் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அப்படி ஒரு நாளைக்கு காய்கறி எப்படி ஸ்பீடா கட் பண்ணணும்னு போன்ல பாத்துக்கிட்டே இருந்தா குசுமா. அப்பாவ, அடடா, இந்த காய்கறி கட் பண்ற மிஷினை பயங்கரமா இருக்கே, பேசாம இது ஒரு ஆர்டர் போட்டுற வேண்டியதான். இதை ஆர்டர் போட்டோன்னா எல்லா வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிடும் போல. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா முன்னாடியே ஆர்டர் பண்ணிருப்பேன். ச்சே, இவ்வளோ லேட்டா தெரிஞ்சிருச்சே.
அப்படின்னுட்டு குசுமா உடனே அந்த மிஷினை ஆர்டர் பண்ணா. குசுமா, என்னது இது? அதுவா கீர்த்தி, இது காய்கறி கட் பண்ற மிஷினா. ஆன்லைன்ல பார்த்தேன். நம்ம என்ன காய்கறி எந்த ஷேப்ல என்ன சைஸ்ல வேணும்னு சொன்னோம்னா இதுல போட்டோம்னா உடனே கட் பண்ணி கொடுத்துருமா. அதனால எல்லா வேலையும் நமக்கு ஈஸியா முடிஞ்சிரும். இப்பதான் பார்த்தேன், அதனால உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆஹா, நல்லாதான் இருக்கே, பரவாயில்ல. இவ்வளோ நல்ல மிஷினை ஆர்டர் பண்ணிருக்க குசுமா. நமக்கு வேலையும் மிச்சமாகும், எல்லா வேலையும் இன்னும் சீக்கிரமா நடக்கும். என்னென்ன காய்கறி என்னென்ன சைஸ்ல வேணா கட் பண்ணிக்கலாமா? நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மிஷின். அப்பனா சூப்பர். அப்படி கொஞ்ச நாட்கள் கழிச்சு குசுமா மறுபடியும் ஏர் ஃப்ரையர் ஆர்டர் பண்ணா. அப்புறமா எந்த ரெசிபி கொடுத்தா என்ன மாதிரி சாப்பாடு வரும்ன்ற ஒரு மிஷின் இருந்தது, அதையும் ஆர்டர் பண்ணா. இதெல்லாம் பார்த்த கீர்த்தி வியந்து போனா. கீர்த்தி, இது ஃபுட் தயாரிக்கிற மிஷினு. இதுல ஏற்கனவே நிறைய ரெசிபிலாம் இருக்கும். அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம போட்டேன்னு வச்சுக்கோ. பிரியாணி வேணும்னா பிரியாணி பண்ணும், பாபாஜி வேணும்னா பாபாஜி பண்ணும், சப்பாத்தி வேணும்னா சப்பாத்தி, தோசை வேணும்னா தோசை. இது அந்த மாதிரி சூப்பரான மிஷினு. இதை பார்த்தோன்னே ஆர்டர் பண்ணிடணும்னு தோணுச்சு, அதான் உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். நமக்கு எல்லா வேலையும் இனி ஈஸி தான். கஷ்டப்பட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு சமைக்கணும்னு அவசியம் இல்லை, இதே எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துரும். அங்கே தண்ணி ஊத்துறது, எண்ணெய் ஊத்துறது எல்லாமே இதிலே பண்ணிடலாம். அதுவே சூப்பராக சமைச்சு கொடுக்கும். ச்சே, இப்படி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்களே, பயங்கர அறிவாளியா இருப்பாங்க போல இருக்கு. அப்படியா குசுமா? அப்பா பயங்கரமா இருக்கும் போல. வா வா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆ, உடனே பார்க்கலாம். அடுத்த நாளைக்கு குசுமா ரோட்டி பண்ற ஒரு மிஷினை ஆர்டர் பண்ணியிருந்தா. அதை பிரிச்சு பார்த்தோன்னே அதுலேயே வந்து சப்பாத்தி போடுற மாதிரி சப்பாத்தி மாவு பிசையறதுக்கும் எல்லாத்துக்கான ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. அதை பார்த்துட்டு, கீர்த்தி இங்க பாரு, இதுதான் சப்பாத்தி பண்ற மிஷின். ரோட்டி பரோட்டா பண்றது. இதுல மாவை போட்டுட்டு தண்ணி எண்ணெல்லாம் இதுல போட்டுன்னு வச்சுக்கோ, அதுவே சப்பாத்தி மாவை பிசைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மிஷினை ஆன் பண்ணா போதும், அதுவே திரட்டி நமக்கு சப்பாத்தியாவே பண்ணி கொடுத்துரும். சூப்பரா இருக்குல்ல? அப்படியா குசுமா? கேட்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா எப்படி அதுவும் மனுஷங்க ரவுண்டா பர்ஃபெக்டா நல்லா பண்ணுவாங்க சப்பாத்தி. அது நல்லா பூரி மாதிரி எண்ணெயே ஊத்தாம உப்பிட்டு வரும். அதெல்லாம் இந்த மிஷின் பண்ணுமா என்ன? ஏன் கேட்குறேன்னா, அத்தையோட சப்பாத்திக்கு நல்லா ரவுண்டா இருக்கணும். ராத்திரி அவங்களாலே சப்பாத்தி ரவுண்டா வரா மாதிரி பிசைவேன். ஏன் இவ்வளோ டவுட்டா இருக்கா? அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணதானே இந்த மிஷினை நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை மாவு தண்ணி எண்ணெல்லாம் போட்டு பார்த்தா எப்படி வரும்ன்றது தெரிஞ்சு போயிட போகுது. வா வா, நம்ம இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு குசுமா சொல்லிட்டு சப்பாத்திக்கு தேவையான மாவு, தண்ணி, எண்ணெய் இது எல்லாத்தையும் அந்த மிஷினில் போட்டோன்னே முதல்ல சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொடுத்தது. அதுவே குட்டி குட்டி பாலாக ஆக்கி அப்புறம் அழகாக சப்பாத்தியை ப்ரெஸ் பண்ணி சூப்பராக உப்பி வந்தது சப்பாத்தி. அதை பார்த்தா கீர்த்தி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்தா.
அடடா, இவ்ளோ சூப்பரா இருக்கே குசுமா. இப்படி சப்பாத்தி எல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா வீட்டில் வேலையே இருக்காது. நம்மளும் ஹாயா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. பேசாம இதுல சப்பாத்தியை பண்ணிட்டு வீட்டில் நிம்மதியா இருக்கலாம், நமக்கும் ரெஸ்ட் கிடைக்கும். நல்ல மிஷினை ஆர்டர் பண்ணிருக்க நீனு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா கீர்த்தி அக்கா, இந்த மாதிரி மிஷின்கள் இருக்கிறதுனால நமக்கு எவ்வளோ வேலை சுலபமா முடியும் பாருங்க. அழகா சமைச்சு கொடுத்துருது. எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கலாம் தெரியுமா, நம்ம ஜாலியா இருக்கலாம். ராகேஷ் கிட்ட கூட வாஷிங் மிஷின் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், அயன் பாக்ஸ் வேணும்னு நிறைய சொல்லியிருக்கு. எங்க அவரு காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. இது அதுன்னு வாங்கி கொடுத்தாருனா என் வேலையெல்லாம் சுலபம் முடியும்ல. எனக்கு இந்த துணியை துவைக்கிறது, காய போடுறது இதெல்லாம் செட்டே ஆகல. அதெல்லாம் மிஷின் பண்ணிடுச்சுன்னா நம்ம வேலை நமக்கு ஈஸியா முடிஞ்சிடும், நம்மளும் ஹாயா இருக்கலாம். அப்புறம் இந்த வேலை அந்த வேலை எதையும் இழுத்து போட்டு செய்ய தேவையில்ல. என்னம்மா குசுமா, வீடு ஃபுல்லா மிஷினா இருக்கு, கிச்சன் ஃபுல்லா இந்த மிஷினு அந்த மிஷினு ஆர்டர் பண்ணி வச்சிருக்கியே. கிச்சன்ல கிச்சன் சாமான் இருக்கிறத விட மிஷினுங்க இருக்கிறது தான் அதிகமா இருக்கு. இப்படி அதிகமான மிஷின் எல்லாம் போட்டீங்கன்னா கரண்ட் பில் அதிகமாகாதா? இதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்க பயன்படுத்த தேவையில்ல. இது வாங்குறதுக்கே தனியா செலவாயிருக்கும் போல இருக்கே. இதை பயன்படுத்தி கரண்ட் பில் வந்து அந்த பில்லை வேற நம்ம கட்டணுமா? அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் தினமும் பயன்படுத்துற மிஷின் தான், இதனால ஒன்றும் எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாகாது அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு அங்கிருந்து போயிட்டா குசுமா. 2-3 நாட்கள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு அவ ஆர்டர் போட்டிருந்த வாஷிங் மிஷின் வந்தது. இப்படி ஒவ்வொரு மிஷினா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருந்தா குசுமா. சரி, புது வாஷிங் மிஷின் வந்துடுச்சு. அப்புறம் வேக்யூம் கிளீனர்ல கூட ஆர்டர் பண்ணியிருந்தா. வேக்யூம் கிளீனர் வந்ததும் வீடே அதுல தான் தொடக்க ஆரம்பிச்சா. அதுலேயே ஈஸியா எல்லா வேலையும் முடிஞ்சிரும்னுட்டு இப்படி ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு மிஷினை ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப கீர்த்தி, அட குசுமா, வீடு தொடச்சு பெருக்கிறதுக்கு கூட மிஷின் இருக்கா? இதெல்லாம் நான் இதான் முதல் தடவை பாக்குறேன். ஐயோ, ஆனா அத்தைக்கு மட்டும் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் மிஷின் இப்படி ஆர்டர் பண்றோம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பயங்கரமா கோவப்படுவாங்க. அதை நினைச்சுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. நான் இதெல்லாம் எதுக்கு பண்றேன்னு தெரியுமா? இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் நம்ம வேலை சீக்கிரமா முடிஞ்சிரும்க்கா. நான் என்ன எனக்காகவா பண்றேன், நம்ம எல்லாருக்காகவும் தான் பண்றேன். அத்தை பாத்துக்கு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரிய போகுது நம்ம ஜென்ரேஷன் பசங்களோட வேலை என்ன, தேவை என்னன்னுட்டு. அப்புறமா வீடை வேற பார்த்துக்கணும், இதை பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கணும்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ சீக்கிரமா முடிச்சு தருது தெரியுமா? அதுவே சூப்பரா பெருக்கிறது தொடச்சிருது பாருங்களேன். நமக்கு எல்லா வேலையும் மிச்சம்தான். இது அதே மாதிரி மற்ற எல்லா வேலைக்கும் ஒரு மிஷின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது கௌசல்யா அம்மா அங்க வந்து, என்ன புது பார்சல் வந்துருச்சா? ஆமா குசுமா, இன்னைக்கு என்ன ஆர்டர் பண்ணிருக்க? அத்தை, இது வேக்யூம் கிளீனர். அது மட்டும் இல்லாம இது ஒரு புது விதமான மிஷின். வீடை பெருக்கி அதுவே தொடச்சிரும். நம்ம அரை மணி நேரம் செய்யற வேலைய 10 நிமிஷத்துல முடிச்சிரும் தா. இந்த மாதிரி 10 நிமிஷத்துல முடிக்கிற மிஷின் இருக்கும் போது நம்ம வேலை எவ்வளவு மிச்சமாகுது பாருங்க. டைமும் சேவ் ஆகுது. அதனால தான் இதை ஆர்டர் பண்ணேன். இனி நாங்க ஹாயா வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த 10 நிமிஷத்துல இந்த வேலை முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற வீட்டு வேலையை பார்த்து வீடை நிர்வாகம் பண்றதையும் பார்த்துக்கலான்னுட்டு தான் ஆர்டர் பண்ணேன். அங்க கூட வேலைக்கு போகலாம் தெரியுமா? அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போலான்லாம் முடிவு எடுத்திருக்கீங்களா? அப்படின்னா இந்த மிஷின்லாம் இருக்கிறது நல்லதுதான். எல்லாம் வீடு முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, புது ஜெனரேஷன் பசங்க. சரி சரி, உங்க இஷ்டப்படி பண்ணுங்க அப்படின்னு கௌசல்யா அம்மா அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க. குசுமாவும் கீர்த்தியும் வீடியோ பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கும் வேலை போயிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.